பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின். இப்ப பட்டிமண்டபம்ன்றது என்னன்னு மணிமேகலை சொல்லி தருதுன்னா, இரண்டு கருத்துக்களை எடுத்து முரண்பட்டு மோதி வந்திருக்கிறவர்களுக்கு விளக்கத்தை தருவது பட்டிமண்டபம்னு மணிமேகலை சொல்லுகிறதே தவிர ஜோக் அடிச்சிட்டு போறது பட்டிமண்டபம் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, மணிமேகலை சொல்லுகிறது. பட்டிமண்டபம்னா சிறந்த கருத்துக்களை பேசு. அது மட்டும் இல்ல, பற்றாமாக்கள் தம்முடன் ஆயினும் செற்றமும் கலாமும் செய்யாது அகலுமின். ஒருவன் தீயவன்னு தெரிஞ்சிருச்சா அவன்கிட்ட பேசிட்டு இருக்காரு, அவனை விட்டு விலகு. மாதவி சொல்றா, ஏன் தெரியுமா நான் துறவியான? கோவலன் இறந்தான்ற செய்தி எனக்கு கிடைச்சது. ஈங்கு இம் மாதவர் உறைவிடம் புகுந்தேன். யாரு? புத்த மத துறவிகள் இருக்கிறாங்களே அந்த இடத்துக்கு நான் வந்தேன். மாதவி சொல்லுகிறாள் தோழியிடம், மரவணம் நீத்த மாசரு கேள்வி அரவண அடிகள் அடிமிசை வீழ்ந்தேன். எந்த விதத்திலும் குற்றமில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் புத்தர்கள், புத்த மத துறவிகள். அவர்கள் அடியில் விழுந்து காதலன் உற்ற கடுந்துயர் கூறினேன். கோவலனுக்கு இப்படி நிகழ்ந்திருச்சேன்னு நான் சொன்னேன். புத்த மத கருத்தை அவர்கள் சொன்னார்கள். என்ன தெரியுமா? பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவார் உருவது பெரும்பேர் இன்பம். புத்த மதம், புத்தன் சொன்ன அடிப்படை கருத்து இதான். இந்த உலகத்துல பிறக்கிறான், பிறந்தவன் உருவது பெரும் துன்பம், பிறவார் உருவது பெரும் பேரின்பம். சரி, ஏன் பிறக்கிறானா? பற்றின் வருவது முன்னது, பின்னது அற்றோர் உருவது அறிக என அருளி. எவன் ஒருவன் பற்றில்லாமல் வாழ்கிறானோ அவனுக்கு பிறவி இருக்காது. கொஞ்சம் வள்ளுவரை நினைச்சு பாருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக. பற்றை அருங்கள்னு சொல்ல வர்றான் வள்ளுவன். பற்றை அறுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமா? எவன் ஒருவன் பற்றற்றவனாக இருக்கானோ அவனை போய் பற்றிக்கொள். அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அப்போ உண்மையான புத்த கருத்து என்பது பற்றற்றவனாக எவன் உலகத்திலே ஆசை இழந்து இல்லாமல் வாழ்கிறானோ அவனுக்கு மறுபிறப்பு கிடையாது. மாதவி இப்படி சொல்லிட்டே இருந்தா பாருங்க, பக்கத்துல உட்கார்ந்து மணிமேகலை பூ எடுத்து மாலை கட்டிக்கிட்டு இருந்தா. கோயிலுக்கு கொண்டு போறதுக்கு மாலை கட்டிக்கிட்டு இருந்தா. தந்தையும் தாயும் தாம் நனி உழந்த வெந்துயர் இடும்பை செவியகம் வெதுப்ப.
அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா, அப்பாவை இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்களா, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு மாதவி மணிமேகலை நினைச்சாளாம். அவ கண்ணிலிருந்து, மணிமேகலையினுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வழிந்து அவள் கட்டி கொண்டிருந்த மலர் மாலையிலே விழுந்தது. மாதவி கூப்பிட்டா, மாலை உன்னால் அசுத்தமானது, நீயே போய் வேறு மலர் மாலை கட்டி கொண்டு வா, வேறு மலர் பருத்துவான்னு அனுப்பிச்சினா. அவ எந்திரிச்சு போனா. அவ அழகை பார்த்து சுதமதின்னு ஒரு தோழி சொன்னாளாம். சீத்தலை சாத்தனார் எழுதுறா, என்ன அழகு இந்த பெண், யாரு? மணிமேகலை, என்ன அழகு, அவள் துறவியாகிறாள், புத்த துறவியாகிறாள். அவ அப்படி போனா அதை தெருவில் அந்த இளைஞர்கள் பார்க்கிறார்கள் வைங்க, மணிமேகலை அவ அழகு எப்படி இருக்குன்னா, அப்படி போறவன் நின்று பாப்பானே தவிர போமாட்டான். ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ. அதோடு நிக்கல, அடுத்து ஒரு வரி அடிச்சார். அப்படி எவனாவது மணிமேகலை அழகுல கவரப்படாம போனா என்ன அர்த்தம்னா அவன் ஆம்பளையானே சந்தேகம்னார். யாரு? மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தன் எழுதுறான், ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ, பேடியர் அன்றோ பெற்றியில் நின்றிடின்னா. அவ்வளவு அழகு, அவள் புத்த துறவி ஆகிறாள். இவ துறவியாகணும்னு ஆசைப்படுறா. உதயகுமாரன் ஒருத்தன், உதயகுமாரன் ஒரு இளவரசன் அவளை திரத்திக்கிட்டே வர்றான். அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஆனால் இவள் மறுக்கிறாள், இந்த உடம்பு அழியும் என்று சொல்லி மறுக்கிறாள். அந்த உதயகுமாரனை கொன்னுடுறான் இன்னொருத்தன். அந்த கதைக்குள்ள போக நேரம் இல்லை. இவளை ஜெயிலில் போட்டு வச்சிருக்காங்க மணிமேகலையை. அந்த அரசி அழுதாள், என்னுடைய மகன் இறந்தானேன்னு அரசி அழுதாள். மணிமேகலை அவகிட்ட ரெண்டே கேள்வி கேட்டா, எதுக்கு அழுதன்னு கேட்டா. எதுக்கு அழுத? எங்க இது ரொம்ப நக்கல் தானே, பிள்ளை செத்து போச்சு, செத்து போன பிள்ளையை கொண்டு எரிச்சிட்டு வந்து அழுதுட்டு உட்காந்துக்கிட்ட ஏம்மா அழுகுறன்னு கோவம் வராது. இவ அடுத்து கேட்டா, நீ ஏன் அழுத? அவன் உடம்புக்கு எழுதியா இல்லை அவன் உயிருக்கு எழுதியான்னு சொல்லு. சொல்லு, எதுக்கு அழுத? அவன் உடம்புக்கு எழுதியா உயிருக்கு எழுதியா? உடம்புக்கு தான் அழுத அப்படின்னா நீதானே அவனை கொண்டு எரிச்சிட்டு வந்த, அந்த உடம்பை எரிச்சது நீதானே, அப்புறம் நீ ஏன் அழுத? அப்போ உடம்புக்கு அழுவல, அப்போ உயிருக்கு அழுத. உயிருக்கு அழுத, அந்த உயிர் வேற எங்கேயும் போல, இந்த உலகத்துல ஏதோ ஒரு உடல்ல அந்த உயிர் இருக்கு.
அப்ப அந்த உயிரை நீ நேசிப்பதாக இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நீ நேசித்தால் உன் மகனை நேசிப்பதாக பொருள் என்றால் மணிமேகலை. அப்ப பற்றற்ற வாழ்க்கையும் எல்லா உயிர்களையும் நேசிப்பதும் தான் புத்த மத தத்துவம் என்பதைத்தான் தமிழ் பௌத்த இலக்கியமான மணிமேகலை பேசுகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக நம்முடைய அருள் தந்தை அவர்கள் அவசரமாக தங்களுடைய பணியின் நிமித்தம் வெளியே செல்ல இருப்பதனாலே இப்பொழுது வணக்கத்திற்குரிய அருள் தந்தை மரியசூசை அவர்கள் கிறிஸ்துவ சமயத்தின் அருமையான இலக்கியம் பற்றி நமக்கு செய்திகளை வழங்க இருக்கிறார்கள். அன்பு பாராட்டி உங்கள் சார்பிலே அவர்களை அழைக்கிறேன்.
இணையதளம் என்னும் இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தாருக்கு நன்றி தெரிவித்து, இந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக விற்றிருக்கும் ஐயா சத்தியசீலன் அவர்களை வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், சமயங்களை மோதவிடாமல் ஒருங்கிணைக்கக்கூடிய அருமையான பணியை இங்கே தொடர்ந்து ஆற்றிருக்கிறார்கள். அவர்களை வணங்கி, திரளாக கூடியிருக்கின்ற பல்வேறு வயதினராக இருக்கின்ற கருத்து ரசிகர்களான அன்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, நான் இறுதி கட்டத்தில் அழைக்கப்பட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே அதிகமாக பேச விரும்பவில்லை. ஒரு அங்கி இந்த மேடைக்கு வந்தால் அது கொஞ்சம் விழாவுக்கு அழகாக இருக்கும் என்று நினைத்து என்னையும் இங்கே சேர்த்திருக்கிறார்கள்.
இல்லை, அங்கீகாரம் இருக்கு.
அங்கே
அங்கீகாரம் இருக்கிறது என்று ஐயா சொல்கிறார். நன்றி.
உடனே எப்படிதான் போகுதோ தெரியல.
ஒரு மன நோயாளி ஒருவர் கட்டிடத்தின் உச்சியில் நின்று கொண்டு, இதோ நான் கீழே குதிக்கப் போகிறேன், குதித்து இறக்கப் போகிறேன், தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று நின்று கொண்டிருந்தாரா. ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் திரண்டு விட்டார்கள். கூட்டமாக யார் யாரோ சொல்லி பார்த்தார்கள், ஐயா ஏன்பா அங்கே மேலே போய் குதிக்க போகிற, கீழே இறங்கி வா, என்ன பிரச்சனையானாலும் தீர்த்துக்கலாம், வீட்டு பிரச்சனையா அல்லது ஊர் பிரச்சனையா எதுவானாலும் தீர்த்துக்கலாம், கீழே இறங்கி வா என்று யார் யாரோ சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அவர் கீழே இறங்கி வரவில்லை. இறுதியாக அங்கிருந்த ஒருவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது.
அருகிலே ஒரு பாதிரியார் இருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். கடைசி நேரத்திலாவது அவர் இறப்பதற்கு முன்பாக ஒரு ஆசீர்வாதம் பெற்று அவர் இறக்கட்டும் என்று சொல்லி பாதிரியாரை அழைத்து வந்தார்கள். பாதிரியார் பார்த்தார், எல்லோரையும் போல, ஐயா எதற்காக அங்கே மேலே நின்று கொண்டு இருக்கிறாய், இது கீழே இறங்கி வா, நீ நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் எல்லாரும் நினைக்கிறோம், நீ தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம், என்ன பிரச்சனாலும் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி பார்த்தார். கேட்கவில்லை. கடைசியாக பார்த்து அவரை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் போட்டார். ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் போட்டார். கிடுகிடுவென்று மாடியில் கட்டிடத்தினுடைய உச்சியில் இருந்தவர் கீழே இறங்கி ஓடி வந்தார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இவ்வளவு பேர் சொல்லி பார்த்தோம் அவன் கேட்கல, கடைசியில் இந்த பாதிரியார் வந்தார், ஒரு இப்படி ஒரு ரெண்டு கோட்டை போட்டார், கீழே இறங்கி வர்றானே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய், எப்பா பரவாயில்ல, ஏதோ கீழே இறங்கி வந்துட்ட, என்ன விஷயம், எதுக்காக இறங்கி வந்தா நீ அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரா, நான் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, ஆனால் பாதிரியார் வந்தார், கீழே இறங்கி வரலன்னா வெட்டி போடுவேன் அப்படின்னு சொன்னார், அதனால் கீழே இறங்கி வந்துட்டேன் அப்படின்னார். அதுபோல் இந்த முத்தமிழ் விழாவுக்கு ஒருவேளை ஒரு ஆசீர்வாதம் போடுவதற்காக என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, இலக்கியம் ஒன்றுதான். சமயங்கள் பார்க்கக்கூடிய பார்வை, கண்ணோட்டம் வேறுபட்டது. அது கிறித்துவ இலக்கியம் என்றோ, இஸ்லாமிய இலக்கியம் என்றோ, அல்லது சமண பௌத்த இலக்கியம் என்றோ அதை எழுதியவர்களை வைத்து வேணுமானால் குறிக்கலாமே ஒழிய, அல்லது சமயங்களுடைய கருத்துக்கள் அந்த இலக்கியங்களில் எப்படி பிரதிபலித்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாமே தவிர, இலக்கியம் சமயத்தை ஒட்டி வளர்வது கிடையாது. இலக்கியம் ஒன்றுதான். எங்கே ஒழுங்கு இருக்கிறதோ, எங்கே ஒழுங்கு இருக்கிறதோ அங்கே இலக்கியம் உதிக்கிறது. இயற்கையில் ஒழுங்கு இருக்கிறது, இயற்கையிலிருந்து இலக்கியம் உதிக்கிறது. நம்முடைய சங்க இலக்கியம் இயற்கையை மையப்படுத்தி இயற்கையிலிருந்து எழுந்தது. எங்கே அழகு இருக்கிறதோ அங்கே இலக்கியம் உதிக்கிறது. எங்கே அழகு இருக்கிறதோ அங்கே இலக்கியம் உதிக்கிறது. இயற்கை அழகானது, மலை அழகானது, காடு அழகானது, புல்வெளி அழகானது, கடல் அழகானது, ஆகாயம் அழகானது. எங்கே ஒழுங்கும் எங்கே அழகும் இருக்கிறதோ அங்கிருந்தெல்லாம் இயற்கை இலக்கியம் உதித்து கொண்டே இருக்கும். அதே போல எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கேவும் இலக்கியம் எழுந்து கொண்டிருக்கும்.
அந்த அன்பை முன்வைத்து இயங்குவதுதான் கிறித்துவ சமயம். எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒழுங்கு இருக்கிறதோ, எப்பொழுது நம்முடைய முகத்திலே அழகு இருக்கிறதோ, எப்பொழுது நம்முடைய உள்ளத்திலே அன்பு இருக்கிறதோ, அங்கே இலக்கியம் பிறக்கும். கிறித்துவ இலக்கியம் என்று ஒன்று இல்லை. மாறாக கிறித்துவர்கள் தங்களுடைய சமய கொள்கையை தமிழ் மூலமாக பிரதிபலித்திருக்கிறார்கள். பொதுவாக கிறித்துவ சமயத்தை பற்றியும் கிறித்துவ மிஷனரிமார்களை பற்றியும் சொல்லும் பொழுது அவர்கள் வந்தார்கள், வேதம் போதிப்பதற்காக வந்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை வைப்பதை நாம் கேட்டிருக்கிறோம். மிஷனரிமார்கள் நம்முடைய தேசத்திற்கு வந்தது முதன் முதலாக மதத்தை போதிப்பதற்காக அல்ல. அவர்கள் ஊர் சுற்றி பார்க்க வந்தார்கள். இன்று நாம் சுற்றுலா செல்வதைப் போல வெளிநாடு செல்வது என்பது அவர்களுக்கு ஒரு சவாலான ஒரு காரியமாக இருந்தது. அந்த விதத்தில் கடல் பயணத்தை மேற்கொண்டு அவர்கள் வெளிநாடுகளை சுற்றி பார்த்தார்கள். 300-400 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்தியா எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்திருக்கும், அந்த நிலையில் நம்முடைய தாயகம் வந்த அந்த மிஷினரிமார்கள் வந்தார்கள், மக்களை சந்தித்தார்கள், மக்களோடு வாழ்ந்தார்கள், மக்களுடைய மொழியை கற்றுக்கொண்டார்கள், மக்களைப் போல உடுத்தினார்கள், மக்களுடைய உணவை உண்டார்கள், வியாபாரத்திற்காக வந்தார்கள். வந்திருக்கக்கூடியவர்கள் ஏமாளிகள் என்பதை உணர்ந்து ஆட்சி செலுத்தவும் தொடங்கினார்கள். இப்படி வளர்ந்ததுதான் ஐரோப்பியருடைய ஆதிக்கம் நம்முடைய தாய் மண்ணில். ஆகவே எடுத்தவுடனே அவர்கள் மதத்தை மாற்ற மதத்தை பரப்புவதற்காக வந்தார்கள் என்பதை முன்னிலைப்படுத்துவது முறை அல்ல. இலக்கிய வரலாற்று நூல்களை புரட்டி பார்க்கும் பொழுது கிறித்துவர்களை பற்றி இதைத்தான் குறிப்பிடுகிறார்கள். ஐரோப்பியர் வருகையும் ஆங்கிலத்தின் செல்வாக்கும் மேனாட்டார் தொடர்பும் தமிழ் புதிய திசையில் பயணம் செய்ய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தன. தமிழின் தொன்மை, தனிச்சிறப்பு, தனித்து இயங்கும் தன்மை போன்றவற்றால் தமிழ் செவ்வியல் மொழி எனும் பெருமை கொள்ளத்தக்கது என வெளி உலகத்திற்கு எடுத்துச் சொன்னார்கள். மேட்டுக்குடியினரிடம் மட்டும் சிக்கித் தவித்த தமிழை எல்லோருக்கும் பொதுவாக்கி எல்லோரையும் படிக்க தூண்டியது மேனாட்டார் தொடர்பே.
கட் பண்ணி கொடுக்குறேங்க. சப்ளி சாப்பிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு கூட கட் பண்ணி.
ஏட்டுச்சுவடியில் உறங்கிக் கொண்டும் கரையானால் அரிக்கப்பட்டும் கிடந்த தமிழை தலை நிமிரச் செய்தது அச்சு இயந்திரம்.
தேன் தான்.
ஐரோப்பியர் புகுத்திய அச்சுத்தொழில் பரணிடை கிடந்த பைந்தமிழ் நூல்களை பசுமை கோலம் பூணச் செய்தது. இதனால் நூல்கள் எளிதில் கிடைத்தன.
அப்படியே சப்பி
ஒரு சிலர் மட்டுமின்றி யாவரும் படிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. அச்சு இயந்திர வளர்ச்சி தமிழ் வரலாற்றின் திருப்புமுனை.
நல்லா முழுசாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிருங்க, சரியாக.
எதற்கெடுத்தாலும் யாப்பு பாட்டு என்ற நிலை மாறியது. உரைநடை இலக்கியங்களும் கட்டுரைகளும் மேலோங்கின. ஒரு சிறு பகுதி மட்டும், ஒரு நூலினுடைய ஒரு சிறு பகுதி மட்டும். தஞ்சையில் குடியிருந்த பெஸ்கி அடிகளார் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு ஏலாக்குறிச்சி என்கின்ற ஒரு கிராமத்திலே கொள்ளிடத்தினுடைய வடகரையிலே குடியிருக்க நேரிடுகிறது. 6 மாதங்களுக்கு முன்னாக 6 மாதங்களாக அவர் வெளியில் எங்கும் செல்ல இயலவில்லை. கொள்ளிட ஆற்றிலோ வெள்ளம். அப்பொழுது அங்கே இருந்து தமிழ் கற்க தொடங்கினார். தமிழினுடைய நுணுக்கங்களையெல்லாம் தான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். தமிழை கற்றார். தமிழிலே இருக்கக்கூடிய நுணுக்கங்களை அறிந்து எழுத்து சீர்திருத்தம், அகராதி, மொழிபெயர்ப்பு என்று இதுவரைக்கும் தமிழுக்கு அறிமுகமாகாத விஷயங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி தமிழ் பணியாற்றினார். இப்படி தமிழ் பணியாற்றிய தத்துவ போதகராக இருந்தாலும் சரி, பெஸ்கி அடிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பிஷப் கால்டுவெல்லாக இருந்தாலும் சரி, அல்லது ஜியு போப் அடிகளாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் மக்களோடு மக்களாக ஒன்றிணைந்து பணியாற்றினார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைய சிந்தனைக்குரிய விவிலிய வாசகம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று நினைவுபடுத்துகிறது. உண்மையில் நம்மில் எத்தனை பேர் இயேசுவினுடைய போதனைகளில் ஒன்று, தலையாய போதனைகளில் ஒன்று, கவலைப்படாதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். வானத்து பறவைகளை பாருங்கள், வயல்வெளி பூக்களை பாருங்கள், அவையெல்லாம் உழைப்பதுமில்லை, சேகரிப்பதுமில்லை, மாறாக அவருடைய வானக தந்தை அவர்களுக்கெல்லாம் உணவூட்டுவார் என்கின்ற இயற்கையை நம்பி இருக்கின்ற வாழ்க்கையை, கருத்தை முன்வைப்பதுதான் கிறித்துவம். இத்தகைய கருத்துக்களை உள்ளடக்கி வாழ்ந்த நம்முடைய பாதிரிமார்களில் ஒருவர் ரோமைக்கு எழுதுகின்ற கடிதத்தில் எழுதுகிறார். மிகவும் உருக்கமான கடிதம். அவர்களுக்கு இங்கே ஏற்பட்ட இடையூறுகளெல்லாம் நினைத்து பார்த்து குறிப்பிட்டு எழுதுகிறார்கள். அந்த காலத்தில் பேப்பர் என்பது கூட கிடைக்காத ஒன்று. முதன் முதலாக ஒரு பேப்பர் தொழிற்சாலையை பொறையார் என்கிற ஊரிலே அமைத்தவர் கூட ஒரு மிஷினரிமார் தான். அவர் எழுதுகிறார், அவர்கள் வழிபாட்டுக்கு பயன்படுத்துகின்ற அப்ப ரசத்தை போல பேப்பர் என்பதும் அதிபர்களிடத்திலே மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தது. பேப்பரே கிடைக்காது, தாள் கிடைக்காது. அவர்கள் தங்களுடைய பயண குறிப்புகளை எல்லாம் அந்த தாள்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். செண்பகனூர் எனப்படுகிற அந்த ஆவண காப்பகத்திலே அந்த மிஷினரிமார்கள் எழுதிய கடிதங்களை எல்லாம் படித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய எந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக வாழ்ந்தார்கள் என்பதை அறிய முடிகிறது. ஒரு கடிதத்தில் குறிப்பிடுகிறார்கள், நாங்கள் இந்த நாட்டிற்கு வந்தோம், இந்தியாவிற்கு வந்தோம், தமிழகத்திற்கு வந்தோம், தமிழக மக்களோடு சேர்ந்து வாழ்கின்றோம், அவர்களுடைய மொழியை கற்றுக்கொண்டோம், அவர்களைப் போல உடுத்துகின்றோம், அவர்களைப் போல உண்ணுகின்றோம். எங்களுக்கு மாமிச உணவு என்பது கிடையாது, காய்கறி உணவு, அவற்றையே நாங்கள் உண்ணுகின்றோம். ஆனால் இருந்தாலும் மக்கள் எங்களை அந்நியர்களாக பார்க்கின்றார்கள். எங்களுக்கு ஒரே ஒரு உதவி வேண்டும், எங்களுடைய தோலின் நிறத்தை அவர்களைப் போல மாற்றிக்கொள்வதற்கு ஏதாவது களிம்பு செய்து அனுப்ப முடியுமானால் தயவு செய்து செய்து அனுப்புங்கள். நாங்கள் இந்த மக்களோடு மக்களாக ஒன்றி இருக்க விரும்புகின்ற எந்த கொள்கைகளும் அல்ல. பொதுவாக எல்லா சமயங்களும் முன்வைக்கின்ற கொள்கைதான். எங்கே ஒழுங்கு இருக்கிறதோ, எங்கே அழகு இருக்கிறதோ, எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் இறைவன் குடிகொள்ளக்கூடிய இல்லமாக இருக்கும் என்று ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளத்திலும் ஒழுங்கு இருக்கட்டும், அழகு இருக்கட்டும், அன்பு இருக்கட்டும். ஒவ்வொருடைய குடும்பத்திலேயும் ஒழுங்கு இருக்கட்டும், அழகு இருக்கட்டும், அன்பு இருக்கட்டும். இதுதான் கிறித்துவ போதனை. இவற்றைத்தான் தமிழ் இலக்கியத்திலே பிரதிபலித்திருக்கிறார்கள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஒரு வாசகம்தான் கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி. உங்களுக்கு வர வேண்டியது வரும், உங்களுக்கு வர வேண்டாதது வராது. உங்களுக்கு வர வேண்டியதை இறைவனாலும் தடுக்க முடியாது, உங்களுக்கு வர வேண்டாததை இறைவனாலும் கொடுக்க முடியாது. இதை நம்புங்க, கவலை இல்லாமல் இருக்கலாம். நான் ஒரு 50 ஆண்டுகளாக கவலை இல்லாமல் இருக்கேன். அதுக்கு ஒரே காரணம் இதை நம்பினது தான், வேற எதுவும் கிடையாது. இந்த நம்பிக்கை தான். இது திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ எனக்கு 109 ரூபா சம்பளம், மொத்த சம்பளமே மாச சம்பளம் 84 ரூபா 25 பைசா, 25 ரூபா இது அந்த அகவிலைப்படி.